ஐயா வணக்கம். அதிமுக சார்பில் பெருவழிக்குள்ள வந்து கட்டுமானங்கள் கட்டக்கூடாது அப்படின்னு குரல் கொடுத்த முயற்சி செய்ததாகவும் அதற்கு திமுக சட்டமன்றத்தில் அரசு அனுமதிக்கலைன்னு ஒரு தகவல் வந்ததுங்கய்யா. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
வடலூர் அருட்பிரகாச வள்ளலார் அவர்களுடைய விருப்பப்படி அமைக்கப்பட்ட அந்த பொதுவெளியில் திமுக ஆட்சி வந்தவுடன் வள்ளலார் சர்வதேச ஆராய்ச்சி மையம் என்ற பெயரில் ஒரு கட்டிடத்தை கட்ட முன் வந்தபொழுது அதை ஒட்டுமொத்த வள்ளலாருடைய பக்தர்களும் கண்டி கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஏன் என்று சொன்னால் அந்த பகுதியில் அந்த அந்த குறிப்பிடப்பட்ட அந்த கட்டிடம் கட்டிருக்கிற தேர்வு செய்கின்ற பகுதியில் அது ஏழை எளிய மக்கள் வள்ளலாருக்காக கொடுத்த கொடுக்கப்பட்ட இடம். அந்த இடத்தை தேர்வு செய்து அதை அவர் பொது வெளியாக வெட்ட வெளியாக வைத்திருப்பதற்கு காரணம், லட்சக்கணக்கான பல முறை ஆண்டுக்கு பல முறை லட்சக்கணக்கான வள்ளலாருடைய பக்தர்கள் அந்த இடத்தில் குவிந்து தரிசனத்தை காண்பது வழக்கம். அது ஒரு பெரிய திருவிழாவாக அது நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த இடத்தில் அது செய்யப்படுகின்ற போது சர்வதேச மையம் என்ற பெயரில் ஒரு கட்டிடம் கட்டுகின்ற பொழுது அது மக்கள் வள்ளலாருடைய எண்ணத்திற்கு எதிராக இருப்பதை கருத்தில் கொண்டு வள்ளலாருடைய பக்தர்களும் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் இன்னும் உலகெல்லாம் இருக்கக்கூடிய வள்ளலார் அடி வள்ளலாருடைய பக்தர்கள் எல்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த போது மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் தற்போதைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்து அந்த சர்வதேச மையத்தை பொதுவெளியில் கட்டக்கூடாது, அந்த பக்தர்கள் கூடுகின்ற இடம் வள்ளலாருடைய எண்ணப்படி அப்படியே தொடர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அதையும் மீறி இந்த அரசு அந்த கட்டடம் கட்ட முனைப்பு காட்ட வருகிறது. இன்னும் சில அரசியல் கட்சிகள் கூட அதற்கு எதிர்ப்பு குரல் தெரிவித்திருக்கிறார்கள். நாங்கள் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்து கடுமையாக முயற்சி செய்து கூட அதை அதற்கு பதிலளிப்பதற்கு இந்த திமுக அரசு தயாராக இல்லை. மக்களுடைய எதிர்ப்பு, பக்தருடைய எதிர்ப்பை மீறி வள்ளலாருடைய எண்ணத்திற்கு மாறாக அவர் தேர்வு செய்து இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நிறுவிய அந்த சத்தியஞான சபையினுடைய மரபுகளுக்கு மாறாக மக்கள் கூடுகின்ற பக்தர்கள் கூடுகின்ற இடத்தில் அந்த பொதுவெளியை பொதுவெளியில் வள்ளலார் சர்வேசம் என்ற ஒரு கட்டிடத்தை கட்ட முயற்சிப்பதை மக்களும் பக்தர்களும் விரும்பவில்லை. அதை நாங்களும் கடுமையாக எதிர்க்கிறோம். சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்பில்லை பெற்றபோது கூட வாய்ப்பு கிடைக்க கவனஈர்ப்பு தீர்மானம் கொடுத்த விட வாய்ப்பு கிடைக்காத ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு இந்த அரசு மக்கள் பிரிவுடைய குரல் வலையை நெருக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
ஐயா மிக்க நன்றிங்க ஐயா. மிக்க நன்றிங்க ஐயா. வணக்கங்கய்யா.
நன்றி.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.